Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் கருப்பு கவுனி அரிசியில் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதோட நன்மைகள் பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இதய நோய், நீரிழிவு நோய், செரிமான பிரச்சனை வராமல் தடுக்கும். இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியில் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை பிளாக் ரைஸ்னும் சொல்லுவாங்க. இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசி நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா 2 முறை கழுவி எடுத்ததுக்கப்புறமா 2 கப்பு தண்ணி ஊற்றி இதை ஓவர் நைட் ஊற வைங்க. 10லேருந்து 12 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கவுனி அரிசி எப்படி ஊறியிருக்குன்னு பார்க்கலாம். நான் நைட் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறியிருக்கு பாருங்கள். மிக்சி ஜாரில் அரைச்சிங்கன்னா இதை 2 முறை பிரித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மிக்சி ஜாரில் சீக்கிரம் அரைப்படாது. கிரைண்டரில் போட்டிங்கன்னா சீக்கிரம் அரைப்பட்டுரும். கிரைண்டரில் நீங்கள் ஒரே நேரம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், சீக்கிரம் அரைப்பட்டுரும். உங்களோட வசதி எப்படியோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியிலே நீங்கள் இந்த அரிசியை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். இது கூட 4 ஏலக்காவை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை 2-3 தடவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது மொத்தமாக நான் 2 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இனிப்புக்கு பொடிச்ச வெல்லம் நான் 2 கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ இதில் 1 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை, கருப்பட்டி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்கோங்க. பாகு காய்க்கணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த கடாயில் நீங்கள் அல்வா செய்ய போகிறீங்களோ அதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலையும் அரைச்சி வச்சிருக்க கருப்பு கவுனி அரிசி மாவையும் சேர்த்துக்குங்க. இந்த மாவை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வைங்க. இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. இது கூட நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறமா அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு அடிக்கடி கலந்து விட்டுக்குங்க. மாவு நல்லா வெந்ததும் இந்த மாதிரி நல்லா டார்க் கலரில் மாறிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க.
அரிசி எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு நெய் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. இதை வேறு வேலை பார்த்துக்கிட்டே அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டால் போதும். அடுத்ததாக நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். ஓரங்களில் இருக்கிறதையும் அடிக்கடி எடுத்து விட்டுக்குங்க, அப்போ தான் பிடிக்காமல் இருக்கும். நெய் இல்லைன்னா எண்ணெய் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அல்வா கெட்டு போகாமல் இருக்கும். கடைசியாக நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். என்ன தான் நம்ம நெய் சேர்த்துக்கிட்டாலும் ஆறுனதுக்கப்புறமா இந்த எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா அல்வா வந்து தலை தலைன்னு இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா வந்து நம்ம கலக்கும் போது திரண்டு வரணும். இதுதான் அல்வாக்குள்ள பக்குவம். அல்வா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் அடுப்பில் வச்சு கலந்து விட்டுட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்குங்க. முந்திரி உங்களோட விருப்பம் தான், நீங்கள் எவ்வளோ சேர்க்க விருப்பப்படுறீங்களோ சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்த நெய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தாளித்த முந்திரியை சேர்த்துக்குங்க. இந்த அல்வா நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஈரமில்லாத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. யூஸ் பண்ணுற ஸ்பூனுமே நீங்கள் ஈரமில்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் இது 4லேருந்து 5 நாள் வரைக்கும் நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் இந்த அல்வா கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசியில் அல்வா செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.